ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் மாடு பார்த்திங்கன்னா ஆடி கடவள்ளி அன்னைக்கு கரெக்டாக மாடு கன்று போட்டிருக்கு. வெள்ளிக்கிழமை கன்று போட்டால் நல்லதா கெட்டதான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நான் கர ஏழு மணிக்கெல்லாம் கடை ஆடி கடவள்ளியாக ஏழு மணிக்கெல்லாம் எங்கள் குடிசாமி கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஃபோனு, அண்ணி உங்கள் மாடு கன்று போட போகுதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி கரெக்டாக தேங்காய் உடைக்கிறேன். அந்த நேரத்தில் ஒரு கரெக்டாக அந்த நேரத்தில் இது மாதிரி ஃபோன் வந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கன்று போட்டுருச்சு கரெக்டாக நல்லபடியாக, எந்த பிரச்சனையும் இல்லாமல். காளைக்கன்று தான் போட்டிருக்காங்க. காளைக்கன்று தான் நம்ம ராசி போல். நமக்கு அந்த பொண்ணுங்கிறதே கொடுத்து வைக்கல எதுலேயுமே சரி. காளைக்கன்று போட்டு நல்லபடியாக முடிச்சுட்டாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு நாள் ஆகிடுச்சா. நாங்கள் வந்து இப்போ சீம்பால் வந்து ஒரு ரெண்டு நாள் தான் கறந்தோம். எவ்வளவு தான் குடிக்கிறது. சிந்து மாடு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு லிட்டர் கிட்டத்தட்ட சீம்பால் கறக்கும். சீம்பால் நிறையா கறக்கிற மாடு பால் கறக்காது. பால் கறக்கிற மாடு வந்து சீம்பால் வந்து நிறையா கறக்காது. எங்கள் மாடு ஒரு ரெண்டு மூணு லிட்டர் தான் கறந்துச்சு. அதை கறந்து கறந்து ரெண்டு மூணு நாளைக்கு என்ன பண்ணுறது, வேஸ்ட்டு தானே. அதனால் கண்ணுட்டிட்ட விட்டது போக தான் நாங்கள் வந்து மீதி கறந்தோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா பாத்திரம் பாத்திரமாக வீடு ஃபுல்லாக பால் பால் பாலாக தான் வந்து கர இருந்துச்சு. ஒரு அஞ்சு நாளைக்கு அப்படி தான் இருக்கும். அப்புறம்லாம் பாலுக்கு வந்து நம்ம கஷ்டப்படணும். ஏன்னா பால் பண்ணையில் ஊற்ற ஊற்ற காசு வருமா, அந்த காசை பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து பாலை வீட்டில் வைக்கவே மனசு வராது. நல்லா பார்த்துக்கிட்டோம்னா மாடு வந்து நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பார்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா பால் கறக்கும். அதனால் பாலை வீட்டில் எடுத்து வைக்கணுங்கிற மனசே வராது. இந்த அஞ்சு நாள் மட்டும் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பால் சிரிப்பாக சிரிக்குது. எவ்வளவு பா கொண்டு பண்ணையில் ஊற்ற முடியாது. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோராவது நாள் தான் வந்து பால் ஊற்ற ஆரம்பிப்போம் பண்ணையில். நீங்கள் எப்போ ஊற்றுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அது தனி. இந்த மாடு வீட்டில் பால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே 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 அந்த அந்த பாத்திரத்தில் தான் இருக்கும், அடி பிடிச்சி போய். ஏன்னா திக்காக இருக்குமா பால், தண்ணி ஊற்றவும் முடியாது. அப்படி தான் எங்கள் வீட்டில் இருக்குது ஒரு அஞ்சு நாள் மட்டும். அப்புறம் அந்த மாடு கறந்தோடனே அப்புறம் இந்த மாடு கறக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு மாடு, மூணு மாடு பால் கறக்கவே டைம் ஆகிடும் போல். இது பார்த்திங்கன்னா இப்போ ம கண்ணுக்குட்டி கிடையாது கண்ணுக்குட்டியாக இருந்தால் கொஞ்சம் சந்தோஷம், காளை கண்ணுக்குட்டியாக இருக்கிறதும் கொஞ்சம் வருத்தம். இது வந்து சரி கலியபெருமாளே வந்திருக்காருன்னு நினச்சிக்கிட்டு நம்ம மனசை தேத்திக்க வேண்டியதான். வருத்தம்லாம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே நாலு இருக்குது. நாலு இருக்க உள்ள கடவுள் வந்து ஒரே ஒரு கிடையர் கண்ணுக்குட்டி கொடுத்துருக்கலாம்ல, அதையும் கொடுக்கல. சரி இதையும் சமாளிப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் கண்ணுட்டிக்கு தான் எல்லா பாலையும் சீம்பால்லாம் வந்து க கொடுக்குறது. கொடுத்தது போத போக தான் மீதி கறக்குறோம். ஏன்னா எல்லா பாலையும் கறந்துடணும். ஏன்னா சீம்பால் வந்து மடியிலே இருந்துச்சுன்னா வச்சுக்க மடி வந்து கட்டிக்கும். அப்போ வந்து நம்மளால் பால் கறக்க முடியாது. அதனால் வந்து எல்லா பாலையும் நம்ம வந்து சீம்பாலை வந்து ஒட்டை கறந்துடணும். உங்களுக்கு சீம்பால் பிடிக்குமா என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது ஆடி வெள்ளிக்கிழமை கன்று போட்டால் என்னன்னு சொல்லிட்டும் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க அம்மா பிறந்ததும் இப்போ கண்ணுட்டி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அம்மா பிறந்ததுமே பார்த்திங்கன்னா ஆடி மொத வெள்ளிக்கு தான் இவங்களும் பிறந்தாங்க. அந்த சிவப்பு மாடு ஆடி மொத வெள்ளிக்கெலாம் அவங்க பிறந்தாங்க. இவங்க இப்போ பெற்றிருக்கிறது வந்து ஆடி கடவெள்ளிக்கு பெற்றிருக்காங்க. எல்லாம் எப்படி ராசியை பாருங்கள்.
வீட்டில் எல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காளைக்கண்ணாக தான் நிற்கிது. ரெண்டு மூணு மாடு பால் கறக்கணும். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள் காளை கன்றுக்குட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
எனக்கு ஒரு டவுட்டு. சிந்து.